மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
போர்க்காலத்தை விடவும் தற்போது நாட்டின் சூழ்நிலை பயங்கரமானது.
போர்க்காலத்தில் புலிகள் கூட அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொலை செய்யவில்லை. போர்க்காலத்தை விடவும் தற்போதைய பயங்கரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்று பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது படுபயங்கரமாகும். தமக்கு பாதுகாப்பு வேண்டுமென துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் அது வழங்கப்படாத சூழ்நிலையிலேயே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நாட்டில் 30 வருட காலம் போர் நிலவியது. இந்த காலப்பகுதியில் புலிகள் கூட அவ்வாறு அச்சமின்றி அலுவலகத்துக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொல்லவில்லை. ஆனால் JVP ஆட்சியின் கீழ் அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டுள்ளது. இது ஜனநாயகத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாகும். நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்வதற்காக பாதாள குழு என்ற போர்வையில் தமக்கு தேவையானவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றதா என்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. மக்கள் நாய் பூனைகள் போல சுட்டுக் கொல்லப்படுவதை அனுமதிக்க முடியாது. பாதாள குழுக்களை ஒடுக்குகின்றோம் என்ற போர்வையில் அந்த குழுக்கள் பலப்படுத்தப்படுகின்றனவா என்ற சந்தேகமும் மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்க முறைமைகள் மீதான நம்பிக்கை எங்களுக்கில்லை.
முறைமைகள் மீதான நம்பிக்கை எங்களுக்கு இல்லை என்று இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கடந்த முறை கேட்கப்பட்ட கேள்விக்கு ஐநா மனித உரிமைகள் தொடர்பான நிலைப்பாட்டுக்கான வினாவின் பதிலை பிரதமர் ஹரிணி அமரசூரிய வழங்கியிருந்தார். உள்நாட்டு பொறிமுறை மாத்திரமே அனுமதிக்கப்படும், சர்வதேச பொறிமுறைக்கு அனுமதி இல்லை, இதனால் நாடு பிளவுபடும் என கூறியிருந்தார். இது தொடர்பில் பிரதமருக்கு சாணக்கியன் பதில் அளித்த போது, பிரதமரே, உங்களின் ஆட்சி காலத்தில் சுமார் 20% ஏற்கனவே முடிந்துவிட்டது என்பதை உங்களுக்கு கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். இப்போது ஒரு வருடம் கடந்த நிலையில் நீங்கள் இந்த சபைக்கு கூறுவது என்னவெனில், அரசு உள்நாட்டு முறைமையை கொண்டு செல்ல விரும்புகின்றது, சர்வதேச தலையீடுகளுக்கு அனுமதி இல்லை என்கிறீர்கள். ஏனெனில் அது சமூகங்களை பிளக்கும் என்றும் நாட்டில் மேலும் பிரச்சனைகளை உருவாக்கும் என்றும் கூறுகிறீர்கள்.
அந்த கருத்துடன் நான் ஒப்புக்கொள்ளவில்லை. உண்மையான நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமெனில் பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் நம்பும் நம்பிக்கையுடன் ஈடுபடும் ஒரு செயல்முறை இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அதை நிராகரித்துள்ளீர்கள், மறுத்துள்ளீர்கள். இதன் பொருள் பாதிக்கப்பட்ட சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினராக எனது ஏமாற்றத்தை வெளிப்படுத்துகின்றேன். இந்த அரசு குறைந்தபட்சம் பாதிக்கப்பட்ட மக்களின் குரலை கேட்டு சர்வதேச விசாரணைக்கு ஒப்புக்கொள்வார்கள் என நாங்கள் நம்புகின்றோம். எனினும் நமது நிலைப்பாடு தெளிவாகவே இருக்கின்றது. நாங்கள் உங்கள் உள்நாட்டு முறைமையை நிராகரிக்கின்றோம். மேலும் பாதிக்கப்பட்ட சமூகத்தின் பிரதிநிதிகளாக நாங்கள் சர்வதேச விசாரணையை கோருகின்றோம். ஏனெனில் இலங்கையின் அரசாங்க முறைமைகள் மீதான நம்பிக்கை எங்களுக்கில்லை. இது போர் முடிந்த 16 ஆண்டுகளாக எங்களின் நிலைப்பாடாகவே உள்ளது. இப்போது நீங்கள் குறிப்பிட்ட உள்நாட்டு முறைமை பற்றி கேட்க விரும்புகின்றேன். பிரதமரே, உள்நாட்டு முறைமை நீதியாக சமமாக செயல்படும் என்று நீங்கள் எப்படி கூறுகின்றீர்கள்? எப்போது காணாமல் போனவர்களுக்கான அலுவலகம் இயங்குவதற்கு தேவையான பணியாளர்கள் எண்ணிக்கை 250 கடந்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆண்டுக்கு பிறகும் தற்போது 29 பேரே உள்ளனர். இதுதான் உள்நாட்டு பொறிமுறையா? மாண்புமிகு நீதி அமைச்சரே, தயவு செய்து நான் இவ்வளவு எண்ணிக்கையை பிழையாக கூறுகின்றேன் என்று சொல்ல வேண்டாம். நீங்கள் உங்கள் அமைச்சகத்தில் சிறிது நேரம் செலவழித்து இந்த எண்ணிக்கைகளை மற்றும் தரவுகளை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இப்போது காணாமல் போனவர்களின் அலுவலகத்தில் 59 இடங்களில் 13 பேர் மட்டுமே உள்ளனர். ஒதுக்கப்பட்ட 129 மில்லியனில் ஜூன் 30ஆம் திகதி அளவில் 36 மில்லியன் ரூபாயை பயன்படுத்தப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகள் தீவிரம், கட்டுப்படுத்த அவசர நடவடிக்கை எடுக்குமாறு ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி வேண்டுகோள்.
யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகள் தீவிரத்தை குறைக்க அவசர நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆலோசகர் குழுவுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ முகநூல் தளத்தில் இந்த விடயத்தை பதிவு செய்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பல குழுக்கள் தற்போது சட்ட விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றன என்பதை நான் கவனித்துள்ளேன். குறிப்பாக போதைப்பொருள் விற்பனை மிகுந்த அளவில் நடைபெற்று வருகின்றது. இந்த போதைப்பொருள் விற்பனையிலிருந்து பெறப்படும் பணம் சமூக விரோத செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுவதுடன் மீட்டர் வட்டி, வணிகம், ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, குழுச்சண்டைகள் போன்ற குற்ற செயல்களிலும் சிலர் ஈடுபட்டு வருகின்றனர். இச்செயற்பாடுகள் தற்போது பொது இடங்களிலும் சந்தைகளிலும் பரவலாக நடைபெறுவதால் அப்பாவி மக்களின் பாதுகாப்பு ஆபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் விளைவாகவே பாலியல் வன்முறைகள், கொலைகள், தற்கொலைகள் மற்றும் பல உளவியல் பாதிப்புகள் அதிகரித்து வருகின்றன.
எனவே இவ்வாறான குற்றச் செயற்பாடுகளை தடுக்க உடனடி விசேட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக இக்குழுக்களுடன் தொடர்புடையவர்களின் வங்கிக் கணக்குகள், சொத்துக்கள் மற்றும் வருமான மூலங்களை விசேடமாக கண்காணித்து சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட பணம் அரசுடைமையாக்கப்பட வேண்டும் என நான் வலியுறுத்துகின்றேன். இந்த நடவடிக்கைகள் வடக்கு மக்களின் பாதுகாப்பையும் சமூக நலனையும் உறுதிப்படுத்தும் என்பதில் நான் உறுதியுடன் இருக்கின்றேன். இது இளைஞர்களை போதைப் பொருள் பழக்கத்திலிருந்து காப்பாற்றவும் சமூகத்தில் அமைதி மற்றும் நம்பிக்கையை நிலைநாட்டவும் உதவும் என குறிப்பிட்டுள்ளார்.
ஆளும் மற்றும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த முக்கிய இரு அரசியல் பிரமுகர்கள் இந்தியாவுக்கு பயணம்.
இலங்கையில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த முக்கிய இரு அரசியல் பிரமுகர்கள் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர் என்று ராஜதந்திர வட்டாரங்களில் இருந்து தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக எதிர்வரும் 27ஆம் திகதி டெல்லி செல்கின்றார். மும்பையில் நடைபெறும் 2025ஆம் ஆண்டுக்கான இந்திய கடல்சார் வாரத்தில் பங்கேற்பதற்காகவே அவர் அங்கு செல்கின்றார். இந்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்வு மும்பை கண்காட்சி மையத்தில் நடைபெறவுள்ளது. இந்த பயணத்தின் போது துறைமுகங்கள் அபிவிருத்தி, கப்பல் போக்குவரத்து மற்றும் தளவாடங்களில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்காக அமைச்சர் கருணாதிலக இந்திய துறைமுகங்கள், கப்பல் துறை, நீர்வழிகள் அமைச்சர் சர்பானந்த சோனாவாலுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்த உள்ளார். இந்திய கடல்சார் வாரத்தின் அமைச்சர்கள் கூட்டத்தில் அவர் கலந்து கொள்வதுடன் கடல்சார் மற்றும் தொழில் துறைகளைச் சேர்ந்த முன்னணி பிரமுகர்களையும் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் அடுத்த மாதம் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்கின்றார். 4 நாட்கள் பயணமாக இந்தியா செல்லும் அவர் இந்திய வெளிவிவகார அமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட முக்கிய பிரமுகர்களை சந்தித்து பேச்சு நடத்த உள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணத்தில் திடீர் பணக்காரர்கள் மீது போலீசார் நடவடிக்கை, 8 பேர் மீது வழக்கு.
யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத செயல்கள் மூலம் திடீர் பணக்காரர்களாக மாறிய நபர்கள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். வன்முறைகள், போதைப் பொருட்கள் கடத்தல் மற்றும் மீட்டர் வட்டிக்கு பணம் வழங்கியவர்கள் என பல பிரிவினரை இலக்கு வைத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் வெளிநாடுகளிலிருந்து பணம் பெற்று வன்முறைகளில் ஈடுபடுதல், மீட்டர் வட்டிக்கு பணம் வழங்கி கடத்தி செல்வதை சித்திரவதை செய்தல், போதை மாத்திரைகளை விற்பனை மற்றும் கடத்தல் உள்ளிட்ட சட்டவிரோத செயற்பாடுகள் மூலம் சொத்து சேர்த்த 8 பேர் முதல் கட்டமாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த 8 பேரில் ஒருவருக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தல் மூலம் சொத்து சேர்த்த குற்றச்சாட்டும், எஞ்சிய 7 பேருக்கு எதிராக வன்முறை செயற்பாடுகள் மேலும் சொத்து சேர்த்த குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளன.
அடையாளம் காணப்பட்ட இந்த 8 பேரில் 5 எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றிலும் 3 எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றிலும் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோத முறையில் சொத்து சேர்த்தவர்கள் மற்றும் வன்முறைகளை ஒழுங்கமைத்தவர்கள் மீது எதிர்வரும் நாட்களில் சிறப்பு புலனாய்வு விசாரணைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் இது தொடர்பில் மேலும் பல முறைப்பாடுகள் வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
செவ்வந்தி தப்பிச் சென்ற யாழ் ஆனந்தனின் படகு மீட்பு, மாமாவும் அதிரடியாக கைது.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆனந்தன் என்பவர் கைது செய்யப்பட்டார். தற்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து ஆனந்தனின் மாமா நேற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தொடரும் விசாரணைகளில் இன்னும் சிலர் யாழ்ப்பாணத்தில் கைதாகும் சந்தர்ப்பம் உள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இஷாரா செவ்வந்தியை இந்தியாவுக்கு கொண்டு சேர்ப்பித்த படகு யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. colombo குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட குறித்த படகு யாழ்ப்பாணம் தலைமையக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட படகின் இயந்திரத்தை காணவில்லை என்றும் குறித்த படகை ஓட்டிச் சென்ற இரு இளைஞர்கள் தலைமறைவாகி உள்ளதாகவும் அவர்கள் தொடர்பில் காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இஷாரா கிளிநொச்சியில் தலைமறைவாகியிருக்க உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஒருவர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். colombo புதுக்கடை நீதவான் முன்னிலையில் அவர் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இஷாரா செவ்வந்தியின் தொலைபேசி அமைப்புகள் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக colombo குற்றத்தடுப்பு பிரிவினர் குறிப்பிட்டுள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
மத்திய கிழக்கில் அமைதிக்கு இந்தியா முழு ஆதரவு, ஐநாவின் நிலைப்பாட்டை விளக்கிய இந்தியா.
இந்த மாத தொடக்கத்தில் கையெழுத்தான வரலாற்று சிறப்புமிக்க காசா அமைதி ஒப்பந்தத்தை வரவேற்றதுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான ராஜதந்திர முயற்சிகளை ஐநாவில் இந்தியா பாராட்டியது. பாலஸ்தீன பிரச்சினை உட்பட மத்திய கிழக்கின் நிலைமை குறித்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதேனி ஹரிஷ் பேசிய போது, இந்த மாத தொடக்கத்தில் கையெழுத்தான வரலாற்று சிறப்புமிக்க காசா அமைதி ஒப்பந்தத்தை இந்தியா வரவேற்கிறது. மத்திய கிழக்கில் அமைதிக்கான அனைத்து முயற்சிகளுக்கும் இந்தியா ஆதரவு அளிக்கும். இந்த ஒப்பந்தத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்ததற்காக அமெரிக்காவிற்கும் குறிப்பாக அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இலக்கை அடைவதில் எகிப்து மற்றும் கட்டாரின் பங்கையும் இந்தியா பாராட்டுகின்றது. அமெரிக்காவின் வரலாற்று சிறப்புமிக்க முயற்சி அமைதியை நோக்கிய ராஜதந்திர உத்வேகத்தை உருவாக்கியுள்ளது. அக்டோபர் 2023 மோதல் தீவிரமடைந்ததிலிருந்து பாலஸ்தீன பிரச்சினையில் இந்தியா பயங்கரவாதத்தை கண்டித்துள்ளது.
பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்க கோரியுள்ளது. மேலும் காசாவிற்கு தடையற்ற மனிதாபிமான உதவியின் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளில் 135 மெட்ரிக் டன் மருந்துகள் மற்றும் நிவாரணப் பொருட்களை இந்தியா வழங்கியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
மலேசியாவில் நடைபெறும் ஆசிய இந்தியா உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி காணொலி மூலம் பங்கேற்பு.
ஆசியான் இந்தியா உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக பங்கேற்றிருந்தார். ஆசியான் அமைப்பில் Malaysia, Indonesia, Thailand, Vietnam, Singapore உள்ளிட்ட 10 நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. இந்த அமைப்பின் 3 நாள் உச்சி மாநாடு மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் வரும் 26ஆம் தேதி தொடங்குகின்றது. இதன் ஒரு பகுதியாக வரும் 26ஆம் தேதி ஆசியான் இந்திய உச்சி மாநாடு நடைபெறுகின்றது. இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி சமூக வலைதளத்தில் நேற்று வெளியிட்ட பதிவில் தெரிவித்துள்ளார். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினேன். ஆசியான் அமைப்புக்கு மலேசியா தலைமையேற்றி இருக்கின்றது. இதற்காக வாழ்த்து தெரிவித்தேன். ஆசியான் இந்தியா உச்சி மாநாட்டில் காணொலி வாயிலாக பங்கேற்க உள்ளேன். இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதில் கருத்தில், கடந்த புதன்கிழமை இரவு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேசினார். மலேசியா இந்தியா இடையிலான உறவை வலுப்படுத்துவது குறித்து இருவரும் விரிவாக ஆலோசித்தோம். வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம், கல்வி, பிராந்திய பாதுகாப்பு ஆகிய துறைகளில் மலேசியா இந்தியா இணைந்து செயல்பட்டு வருகின்றன. தீபாவளி பண்டிகை காலம் என்பதால் ஆசியான் இந்தியா உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக பங்கேற்க உள்ளார். அவரது முடிவை மதிக்கிறேன். பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இந்திய மக்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆசியான் உச்சி மாநாட்டில் பங்கேற்க உள்ளார். இதன் காரணமாகவே பிரதமர் நரேந்திர மோடி மலேசியா பயணத்தை ரத்து செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது குறித்து அரசியல் நோக்கங்கள் பல கருத்துக்களை தெரிவிக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி ஆசியான் உச்சி மாநாடு, ஆசியான் இந்திய உச்சி மாநாடுகளில் தொடர்ச்சியாக பங்கேற்று வருகின்றார். அவரது முயற்சியால் கடந்த 2014ஆம் ஆண்டில் ஆசியான் அமைப்பு இந்தியா இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த சூழலில் முதல் முறையாக ஆசியான் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கவில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை நேருக்கு நேர் சந்திப்பதை தவிர்க்கவே அவர் மலேசிய பயணம் ரத்து செய்யப்பட்டு இருக்கின்றது என தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போரை நிறுத்தினேன் என்று அமெரிக்க டொனால்டு ட்ரம்ப் தொடர்ச்சியாக கூறி வருகின்றார். இதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்து வருகின்றது. தேவையற்ற சர்ச்சைகளை தவிர்க்க மலேசிய பயணத்தை பிரதமர் மோடி ரத்து செய்திருக்கின்றார் என அரசியல் நோக்குநர்கள் தெரிவித்துள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
தொடர்ச்சியாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவுள்ள இங்கிலாந்து மருத்துவர்கள்.
இங்கிலாந்தில் உள்ள மருத்துவர்கள் நவம்பர் மாதத்தில் தொடர்ச்சியாக 5 நாட்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவார்கள் என பிரித்தானிய மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது. நவம்பர் மாதம் 14ஆம் திகதி காலை 7 மணி முதல் நவம்பர் மாதம் 19ஆம் திகதி காலை 7 மணி வரை தொடர்ந்து 5 நாட்கள் இந்த வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இரண்டாம் நிலை மருத்துவர்கள் என அறியப்படும் மருத்துவர்கள் நிரந்தர பணி நியமனம் கோரி அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். அத்துடன் சம்பள உயர்வு குறித்தும் வலியுறுத்தியுள்ளனர். இருப்பினும் அவர்களது கோரிக்கைகளுக்கு அரசு உரிய பதில்களை வழங்கவில்லை. இந்த நிலையிலேயே போராட்டத்தை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை முடிக்க விரும்பினாலும் அரசாங்கம் அவ்வாறு செய்யவில்லை. வேலைநிறுத்த நடவடிக்கைகளுக்கு அழைப்பு விடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று போராட்டத்தில் ஈடுபட உள்ள மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
உக்ரைனிய பத்திரிகையாளர்களை குறிவைத்து தாக்கிய ரஷ்யா, இரு பத்திரிகையாளர்கள் பலி.
போர்க்களத்திலிருந்து உண்மை நிலையை வெளிக்கொண்டு வந்த இரு உக்ரைனிய பத்திரிகையாளர்களை ரஷ்யாவின் லான்செட் ட்ரோன் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். உக்ரைனின் கிழக்கு நகரமான கிராமடோஸ்கில் உள்ள பெட்ரோல் நிலையத்திற்கு அருகே ஃப்ரீடம் தொலைக்காட்சி நிருபர் ஒலேனா மற்றும் ஒளிப்பதிவாளர் யெவ்ஹான் கர்மாசின் ஆகியோர் தங்களுடைய ஃப்ரீடம் என்று அச்சிடப்பட்ட பாதுகாப்பு கவசங்களை அணிந்திருந்த நிலையிலும் ரஷ்ய ட்ரோன் தாக்குதலுக்கு இரையாகியுள்ளனர். இந்த சம்பவம் உலகெங்கிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவின் இந்த செயலுக்கு உச்சகட்ட கண்டனத்தை தெரிவித்துள்ளார். மேலும் இது ஒரு விபத்தோ அல்லது தவறோ அல்ல, உக்ரைனில் ரஷ்யாவின் போர்க்குற்றவாளிகளை பற்றி பேசும் அனைத்து சுதந்திரமான குரல்களையும் அமைதியாக்க ரஷ்யா திட்டமிட்டு நடத்தும் உத்தியே இது என்று ஜெலன்ஸ்கி சமூக ஊடகத்தில் ஆவேசமாக பதிவிட்டுள்ளார். போர் துவங்கியதிலிருந்து இதுவரை 135 ஊடக பணியாளர்களை ரஷ்யா கொன்றுள்ளதாக ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKINN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKINN Holidays. Book your unforgettable adventure today with SATKINN Holidays.